அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு அளவுகோல் இருக்குது. எல்லாத்தையும் மெஷர்மெண்ட் பண்ணணும்னா பேராமீட்டர் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பொருளை வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஸ்பீடோமீட்டர்னால் ஸ்பீடை மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். ஆனால் சத்தியத்துக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்குது. இறைவன் வந்து குர்ஆன் நிறைய இடத்துல குறிப்பிடுறான். இந்த சத்தியத்துக்கான அளவுகோல் என்ன சொல்லி பார்க்கலாம். சத்தியத்தான அளவுகோலை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வாழ்க்கையில் நடந்திருக்கும் இந்த விஷயம். நான் இறைவன் வந்து நபிமார்களெல்லாம் அனுப்புனான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சோதனையை கொடுத்தான். உதாரணத்துக்கு சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஜீசஸ் வந்தார், அவர் மீது சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. அவர் வந்து வணக்கத்தலங்களை என்ன பண்ணாங்கன்னா வட்டி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு எதிர்த்து அவர் குரல் கொடுத்தாரு. அவர் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா மக்களும். அதே மாதிரி தான் நபி, கடைசி நபி இறை தூதர் வந்தார். அவர் என்ன பண்ணார், மக்களோட மக்களாக தான் இருந்தார். கடைசியாக சத்தியத்தை சொல்லும் போது தான் அவர் குடும்பத்தில் சொந்தக்காரங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, எதிர்க்க ஆரம்பித்தாங்க. மலை மேலே நின்று சொன்னார், எனக்கு பின்னாடி ஒரு பெரிய படை வருது, அதை நீங்கள் நம்புவீங்களா சொன்னால், இறை தூதர், கடைசி இறை தூதர், எனக்கு பின்னாடி ஒரு படை இருக்குது, அந்த படை வருது சொல்லி நம் சொன்னால் நம்புவீங்களா கேட்டால் சொன்னால் நம்புவோம் நாங்கள் சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நான் ஒன்று சொல்கிறேன், படைச்ச இறைவன் ஒருவன் தான், அவனை ஏற்றுக்கோங்கன்னு சொன்ன உடனே அவங்களும் நம்ப ஏற்றுக்க மறுத்துட்டாங்க. ஏற்றுக்கிட்ட மறுத்துட்டு மட்டும் இல்லாமல் கல்லால் மண்ணால் எல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, வாரி என்ன பண்ணி அடித்தாங்க. இது வந்து எல்லாருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயந்தான். இதை பற்றி தான் இறைவன் வந்து இது முன்னாடி நடந்த ஒரு விஷயம். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், மோசஸ் இறை தூதர், அவர் ஒரு இறை தூதராக இருந்தார். அவரோட காலகட்டத்தில் வந்து ஃபிரோன் இருந்தார். ஃபிரோனு தான் ஃபிரோன் தான் மூசா இந்த மூசா நபி இறை தூதரை வந்து எடுத்து வளர்த்தாரு. வளர்ப்பு மகனாக அவர் இருக்கும்போது அதுக்கப்புறம் சத்தியத்தை சொல்லும்போது அவர் எதிர்ப்பு தெரிவித்தார். எதிர்ப்பு தெரிவிக்கும் போது எந்த மாதிரினா இறைவன் வந்து குர்ஆனில் வந்து ஒரு சில வசனங்களும் சொல்லி காட்டுறான். நாற்பதாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது வசனமாக இறைவன் வந்து அதோட ஒரு வரலாற்றை ஒன்று சொல்லி காட்டுறான் இறைவன். அதை என்னென்னு தமிழாக்கத்தை படிக்கிறேன். திண்ணமாக நாம் மூசாவை நாம் அத்தாட்சிகளுடன் தெளிவான நியாயமான சான்றுகளுடன் அனுப்பினோம். ஃபிரோன், ஹாமான், காரூன் ஆகியோரிடம் ஆகியோரிடமும் அனுப்பினோம். ஆனால் அவர்கள் கூறிவிட்டார்கள், சூனியக்காரர், பெரும் பொய்யர் என்று. பின்னர் அவர் நம்மிடம் சத்தியத்தை அவர்களிடம் கொண்டு வந்தபோது அவர்கள் கூறினார்கள், எவர்கள் நம்பிக்கை கொண்டு எவர்கள் நம்பிக்கை கொண்டு இவர்களுடன் சேர்ந்து விட்டார்களோ அவர்கள் அனைவரும் அனைவரின் ஆண் மகன்களையும் உயிரோடு ஆண் மகன்களையும் கொன்றுவிடுங்கள், பெண் மக்களை உயிரோடு விற்றுவிடுங்கள். ஆனால் நிராகரிப்பாளர்களின் சூழ்ச்சி வீணாக வீணாகவே போயிற்று. ஃபிரோன் ஒரு நாள் தன் அவையோரிடம் கூறினான், விடுங்கள் என்னை, நான் இந்த மூசாவை கொன்று விடுகின்றேன். அவர் அழைத்து பார்க்கட்டும் தன் அதிபதியை, இவர் உங்கள் மார்க்கத்தை மாற்றிவிடுவார், உங்கள் மார்க்கத்தை விற்று உங்களை மாற்றிவிடுவார், அல்லது நாட்டின் அராஜகம் விளைவிப்பார் என்று நான் அஞ்சுகிறேன். மூசா மூசா கூறினார், கணக்கு வழங்கப்படும் நாளின் மீது சத் நம்பிக்கை கொள்ளாத அனைத்து ஆணவக்காரர்களையும் விட்டு நான் என்னுடைய உங்களுடைய அதிபதியிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் ஃபிரௌனுடைய குடும்பத்தை சேர்ந்த தம் நம்பிக்கையை மறைத்து வைத்திருந்த இறை நம்பிக்கையாளரின் ஒருவர் கூறலானார், ஒரு மனிதர் அல்லாவைத்தான் தன் ஏக என் இறைவன் என்று கூறுகிறார் என்பதற்காக அவரை நீங்கள் கொன்று விடுவீர்களா? அவரோ உங்களுடைய இறைவனின் சார்பில் உங்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்திருக்கிறார். அவர் பொய்யராக இருந்தால் அவருடைய பொய் அவர் அவருடைய பொய் அவருக்கே கேடு கேடாக அமையும். ஆனால் அவர் உண்மையாளராய் இருந்தால் எந்த பயங்கர பயங்கரமான விளைவுகளையும் குறித்து அவர் உங்களை எச்சரிக்கை செய் செய்கிறாரோ அவற்றில் சில அவசியம் உங்களை பிடிக்கவே பீடிக்கவே செய்யும். எவன் வரம்பு மீறுகிறானோ பெரும் பொய்யனாகவோ இருக்கின்றானோ அவனுக்கே அல்லாஹ் நேர்வழி காட்டுவதில்லை சொல்லி ஒரு சம்பவத்தை வந்து இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். அதான் பொதுவாக பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் இருப்பீங்க, இறைவனை இறைவன் ஒருவன் சொல்லி தெரிஞ்சு இஸ்லாத்தை பக்கம் வந்தவங்க நிறைய பேர் இருப்பீங்க. மனசுலேயே வச்சுட்டு இருக்கவங்க இன்னும் நிறைய பேர் இருப்பீங்க. இப்படி வெளியே சொல்ல முடியாமல், குடும்பத்துக்கிட்ட சொல்ல முடியாமல், குடும்பத்துக்கிட்ட சொன்னால் ஏதாச்சும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா, வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்களா சொல்லி இருக்கக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க. சொல்லிட்டும் வீட்டை விட்டு அனுப்புனதுக்கப்புறமும் நம்மளுக்கான ஆதரவு ஏதாச்சும் கிடைக்குமா குடும்பத்துலேருந்து கேட்டு பார்த்தா அந்த மாதிரி நிறைய பேரும் இருக்க தான் செய்வீங்க. ஆனால் இறைவன் வந்து இந்த சம்பவத்தை மூலமாக என்ன சொல்லி காட்டுறான்னா, நிச்சயமாக நீங்கள் பொறுமையாளராக இருந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்திலே உங்கள்கிட்டயே உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஒன்று அவங்க உங்களை சார்ந்து ஏற்றுப்பாங்க, இல்லைன்னா ஒரு காலகட்டத்தை தாண்டினதுக்கப்புறமும் அவங்களும் இஸ்லாத்தின் பக்கம் என்ன பண்ணிடுவாங்க, வந்துடுவாங்கன்னு சொல்லி இறைவன் சொல்லி காட்டுறான். அந்த சொல்லும்போது இறைவன் வந்து சொல்லி காட்டுவான், தன் இறை நம்பிக்கையை மறைத்து வைக்கப்பட்ட ஒரு நபர், அவர் பேர் வந்து தெரியாது. ஆனால் ஒரு குடும்பமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அந்த ஃபிரோன் எல்லாரும் சேர்ந்து இருக்கும்போது கூட இருந்தவர். சத்தியத்தை சொன்னதுக்கப்புறம் அவர் மறைவாக வச்சுருந்தார் அதே குடும்பத்தில். ஆனால் யாருன்னு தெரியாது. ஒரு சில பேர் சொல்கிறாங்க அது வந்து ஃபிரோனோட மனைவின்னு சொல்லி, இன்னொரு சில பேர் ஒரு ஒரு மனிதர்னு சொல்கிறாங்கன்னா இறைவன் வந்து மறைச்சிட்டான், யாருன்னு தெரியல. இந்த மாதிரியான மறைவான உதவி வந்து இதுக்கப்புறமும் கிடைக்கும். இதுக்கப்புறம் யாரெல்லாம் இறைவன் ஒருவன் சொல்லி ஏற்றுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவான், அவன் குடும்பத்திலிருந்தே இறைவன் என்ன பண்ணுவான், கண்டிப்பாக நிச்சயமாக என்ன பண்ணுவான், ஒரு உதவியை வந்து உங்களுக்கு கொடுப்பான். யாரும் மனசு கஷ்டப்படுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாக ஒரு நாள் என்ன பண்ணும், அவங்க குடும்பத்திலேயே அவங்க ஏற்றுப்பாங்க, அனைவரிப்பாங்க. என்னதான் எதிர்த்தாலும் கடைசியில் என்ன பண்ணுவான் இறைவன் வந்து அவங்க குடும்பத்திலேருந்து ஒரு உதவியை வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து கொடுப்பான். இதுதான் வந்து இறைவன் சொல்லி காட்டுறான். சத்தியத்தோட அளவுகோல் இருக்குது, நிச்சயமாக வந்து எதிர்ப்பாக தான் இருக்கும். எந்த நபியாக இருக்கட்டும், யாராவ யாரானவனாக இருக்கட்டும், நீங்கள் சத்தியத்தை பரம்பரையாக முஸ்லீமாக வாழ்ந்தவர் போய் திடீர்னு போய் ஒரு சத்தியத்தை சொல்கிறாரு. ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட நடந்த ஒரு கதை தான். ஃப்ரெண்டு சொன்னா என்கிட்ட, அவங்ககிட்ட நடந்த ஒரு சம்பவம். அவர் அப்பா வந்து வியாபாரம் செய்யக்கூடியவராக இருந்தார். வியாபாரத்தில் அவன் வந்து சில தெரிஞ்ச உடனே அவங்க அப்பா வந்து ஒரு சில இடையில வந்து மோசடி செஞ்சார். கொஞ்சம் குறைக்கிறது வந்து அந்த பையனுக்கு வந்து பிடிக்கல. இப்போ வந்து கேட்கும்போது என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த மாதிரி பண்ணாதீங்க வாப்பா, பண்ணாதீங்க, இடையில மோசடி பண்ணுறது பெரிய பாவம்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார், ரெண்டே வார்த்தை தான் சொன்னார். ஒன்று, என் கூட இருந்து நீ என்ன பண்ணு, வியாபாரம் பண்ணு, இல்லைன்னா கடையை விட்டு நீ வெளியே போயிரு, நான் வந்து இந்த மாதிரி முறையில் தான் நான் வந்து வியாபாரம் பண்ணுவேன்னு சொல்லி என்ன பண்ணார், கடையை விட்டு கழுத்தை பிடிச்சி தள்ளி விட்டார் வெளியே. இது வந்து பரம்பரை முஸ்லீமாக இருக்கிறவங்களுக்கும் நடக்கக்கூடிய விஷயம் தான். சத்தியத்தை சொல்லும் போது அவருக்குள்ள எதிர்ப்பு வரும். இப்போ முஸ்லீமாக இல்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, அவங்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனால் இறைவன் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த எதிர்ப்புக்கெல்லாம் ஒரு நியாயமான ஒரு கூலியை வந்து கண்டிப்பாக தருவான். அவங்க குடும்பத்துலேயோ அவங்க சொந்தத்துலேயோ யாராவது ஒருவர் உங்களுக்கு வந்து பிற்காலத்தில் இஸ்லாத்துக்கு உங்கள் மனதை மன அமைதியை வந்து கொடுக்கலாம். இது மட்டும் இல்லை, இறைவன் திருப்பி இன்னொரு விஷயத்தையும் சொல்லி காட்டுறான். இன்னமஅல் உசுரி உசுரா, நிச்சயமாக துன்பத்துக்கு பிறகு இன்பம் இருக்குன்னு சொல்லி ஒரு வாட்டி இல்லை, இறைவன் வந்து ரெண்டு வாட்டி சொல்லி காட்டுறான். கண்டிப்பாக ஒரு சோதனை இருக்கும், அதுக்கு பின்னாடி இன்பம் இருக்கும். அந்த சோதனையை பார்த்து நம்ம ரொம்ப நேரமாக கஷ்டப்படுவோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க இன்பம் எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, படைச்ச இறைவனுக்கு தெரியும். எந்த டைமில் எந்த மாதிரியான இன்பத்தை அவனுக்கு கொடுத்தா அந்த சோதனையை வந்து அவன் சந்தோஷமாக மாறுவான். அந்த சோதனையை தாங்கிக் கொள்கிற அளவுக்கான அந்த சோ விதம் மட்டும்தான் இறைவன் என்ன பண்ணுவான், கொடுப்பான். நிச்சயமாக ஒவ்வொரு ஆத்மாவும் அதுக்கான அளவுக்கு உட்பட்டு தான் இறைவன் என்ன பண்ணிப்பான், சோதிப்பான். அவங்களுக்கு என்ன அளவோ அதுக்குள்ளே தான், அதுக்கு மேலே சோதிக்க மாட்டேன். ஏன்னா மனம் உடஞ்சி போயிடுவாங்க, மனம் உடஞ்சி தற்கொலைக்கு போயிடுவாங்க. நிச்சயமாக இறைவன் வந்து யாருக்கும் எந்த அநீதியும் இழைக்க மாட்டான். நிச்சயமாக இஸ்லாத்தை இறைவன் ஒருவன் தெரிஞ்சு நீங்கள் மறைச்சி வச்சுருந்தாலும் பகிரங்கமாக வச்சுருந்தாலும் பகிரங்கமாக சொன்னாலும் ஒரு காலத்தில் உங்களுக்கும் மறைமுகமான உதவி கிடைக்கும். அவங்க குடும்பத்திலே அவங்க குடும்பத்திலே இறைவனை பற்றி அறிஞ்சு வரக்கூடிய மக்களாக இருப்பாங்க, பின்னாடி ஏற்றுப்பாங்க. ஆக இந்த மாதிரியான படைச்ச இறைவன் எப்போயுமே என்ன பண்ணுவான், அவங்கள என்ன பண்ண மாட்டான், ஒரு காலம் கைவிட மாட்டான். சோதனையிலையும் உதவி செய்வான். துன்பத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய இன்பம் இருக்கும். அந்த இன்பத்தை வந்து நம்மளால் விவரிக்க முடியாது. உண்மையாக சொல்ல போனால் ஒருத்தர் போகிறாரு பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுது, கீழே விழுந்துருது. அவர் வந்து சொல்றாருப்பா ஜஸ்ட்டு மிஸ்ஸுப்பா, என்னோட உயிர் என்ன போயிருக்கும், நான் என்ன பண்ணிட்டேன், பஸ்ஸு கீழே மாட்டிட்டேன். ஆனால் அவருக்கு கிடச்ச துன்பம் தான் அந்த இடத்துல, அடிபட்டு கீழே விழுந்துட்டாரு. ஆனால் அவருக்கு பின்னாடி இருக்க இன்பம் இருக்கே, அவரோட உயிர் போகாமல் அந்த இடத்துல இருந்துச்சு. அவர் குடும்பம்லாம் பாதுகாப்பில் இருந்ததுனால அவருக்கான இன்பம் வந்து ஒரு பெருசு. ஆனால் அந்த இடத்துல நம்மளால் புரிய முடியாது. அதுக்கப்புறம் தெரியும், எனக்கு உயிர் போகாமல் இருந்ததுக்கே எனக்கு இன்னும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவார் அவர். இந்த மாதிரியான துன்பத்துக்கு அப்புறம் இன்பம் கண்டிப்பாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் என்ன பண்ணும், ஒரு நாள் கண்டிப்பாக வந்தே தீரும். அது ப பரம்பரை முஸ்லீமாக இருந்தாலும் சரி, புதுசாக இஸ்லாத்துக்கு வந்தவங்களாம் சரி, யாராக இருந்தாலும் ஒரு நாள் கண்டிப்பாக ஒரு இன்பம் என்ன பண்ணும் உங்களுக்காக இறைவன் வந்து வச்சிருக்கான். அந்த துன்பம் இருக்குது, அதுக்கு முன்னாடி அந்த துன்பத்தை சகிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு இன்பம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாம்.